நாளைக்கு வந்து விஜயனுடைய மாநாடு ஈரோட்டில் நடக்கவிருக்கிறது. அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அனுமதி கொடுக்கும்போது ஹெச்ஆர்என்சியிலிருந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இது வந்து கோயிலுடைய நிலம், இதில் வந்து அவருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு. அப்புறம் கடைசியாக வந்து ஹெச்ஆர்என்சியிலேருந்து ஒரு பேரம். ஹெச்ஆர்என்சி பேரம்னாலே என்னென்னா சேகர்பாபுவின் பேரம். ஒரு நாளைக்கு நடத்துகிறீங்க கோயில் நிலத்தில், அது பத்தொம்போது ஏக்கரு, ஐம்பதாயிரம் ரூபா வாடகை கொடுக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டாங்க. அது வாடகை அவங்க கொடுத்துருவாங்க. ஏன்னா விக்கிரவாண்டியில் அவங்க நடத்தினதுக்கே அந்த நிலத்தின் உரிமையாளருக்கு பணம் கொடுத்துட்டு தான், வாடகை கொடுத்துட்டு தான் அவங்க நிலத்தையே இதை மாநாடையே நடத்தினாங்க. அவங்க ஓசி கலாச்சாரம் எப்போதுமே கிடையாது. ஓசியில் பிரியாணி சாப்பிட்றது கிடையாது அவங்க ஆட்கள். ஓசியில் போய்கிட்டு அவனை மிரட்டுறது கிடையாது. மாமூல் கொடுன்னு சொல்லி மாதம் மாதம் வந்துக்கிட்டு மிரட்டக்கூடிய ரவுடிகள் அந்த கட்சியில் இல்லை. அது எல்லாம் எந்த கட்சியில் இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் இப்போ காவல்துறை இந்த கண்டிஷனெல்லாம் திமுக கூட்டத்துக்கு தான் போடணும். அவங்க தான் வாடகை கொடுக்க மாட்டாங்க. ஐம்பதாயிரம் ரூபா வாடகை ஒரு நாளைக்கு கொடுக்கணும். நல்ல விஷயம், கோயில் நிலம், கோயிலுக்கு இது பண்ணுங்க. ஆனால் கோயில் நிலத்தை பூரா ஐம்பது ரூபா நூறுரூவான்னு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே, அதில் கொஞ்சம் இதே மாதிரிக்கிட்டு மாதம் ஒரு பத்தாயிரரூபா வாடகை வாங்கி கோயில் நிலத்துக்கு சேர்க்குற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே. அதில் ஓட்ட விடுறீங்களே. அதுக்கப்புறம் இன்னொரு கண்டிஷன் போடுறாங்க, மாநாடு முடிந்தவுடன் கோயில் நிலத்தை உரிமை கொண்டாட முடியாதான். எவனாச்சும் உரிமை கொண்டாடுவானா? இது என்ன கண்டிஷன்? ஒரு நாள் மாநாடு நடத்துகிறாங்க, அது எனக்கு சொந்தம்னு உரிமை கொண்டாட முடியாதான். உரிமை கொண்டாடுறதா? ஒவ்வொரு கோயில் சொத்தையும் ஐம்பது வருஷம் லீஸு நூறு வருஷம் லீஸுன்னு விடுறது நீங்கள். சென்னையில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பச்சையப்பாஸ் கல்லூரிக்கு எதிர்க்க ஒரு ஏக்கர் நிலம் நூறு கோடி. ஏற்கனவே இருந்தவங்களை காலி பண்ணி வீடியோ போட்டாங்க, பாருங்கள் ஒரு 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 ஏக்கர் கோயில் நிலத்தை கைப்பற்றி விட்டோம்னு. இந்த இடம் இன்னும் காலியாக இருக்குது, பேரம் நடந்துக்கிட்டு இருக்குது. யாருக்கு? பெரிய பண முதலைகளுக்கு ஒரு ஐம்பது வருஷம், துணி ஐம்பது வருஷம்னா இவ்வளவு, தொண்ணூத்தொம்பது வருஷம்னா இவ்வளவு, இவங்களுக்கு தனியாக கமிஷன். கோயில் நிலம் இல்லையா? நூறு கோடி போகுதில்லை, நூறு கோடி மதிப்பு இல்லை. மாதத்துக்கு ஒரு ஒரு கோடியாச்சும் நீங்கள் வந்து வாடகை வைக்கலாம்ல அதுக்கு மாதத்துக்கு. இல்லை ஒரு பத்து லட்சமாச்சும் வாடகை வைக்கலாம்ல, வைக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து ஓசியில் விட்டுட்டு ஒரு அவன் வாடகை எவ்வளோ போடுவாங்க தெரியுமா? மாதம் ஆயிரரூவா ஒரு ஏக்கருக்கு, இல்லை ஐயாயிரரூவா ஒரு ஏக்கருக்கு, பத்தாயிரரூவா. அவன் பெரிய காம்ப்ளெக்ஸ், மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ் வாங்கி கட்டிடுவான். பெரிய கடைகள்லாம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஷாப்பிங் மால் மாதிரி உருவாக்கிடுவாங்க. அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரன் தான் அதை எடுப்பாங்க. அப்போ அவங்க கைவிட்டு வாங்குறது கோயில் நிலத்தை தாரவாத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இவங்க. இவங்க வாடகையை பற்றி பேசுகிறாங்க, ஐம்பதாயிரம் ரூபா வாடகைன்னு. எல்லாருக்கும் வாங்குங்க.
அவர்கிட்ட அவருங்க தான் கொடுத்துட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் பொதுச்சொத்தை சேதப்படுத்தினால் உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பான். அவன் எங்கே பொதுச்சொத்தை சேதப்படுத்தினான்? இதுவரை ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க விக்கிரவாண்டியில், பொதுச்சொத்தை எதையுமே சேதப்படுத்தலை. உடஞ்சி போன சேருக்கு கூட பணம் கொடுத்துட்டாங்க அந்த இவங்களை வச்சவங்க. அவன் வந்து பிரியாணியை திருடலை, சட்டியை திருடலை, வாழைத்தோப்பை வாழை மரத்தை திருடலை, வாழைக்காயை திருடலை, உப்பை திருடலை, கரண்டியை திருடலை. திருடுனது பூரா யாருன்னு உங்களுக்கு தான் தெரியுமே, வீடியோ போட்டிருக்கோமே. இவங்க அவங்களுக்கு சொல்கிறாங்க பொதுச்சொத்துக்கு சேதம் விளைவிக்கக்கூடாது. எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கும்போது எத்தனை பொதுச்சொத்துக்களுக்கு தீ வச்சு கொளுத்துனீங்க, எத்தனை பஸ்ஸுகளை அடிச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் சட்டு இது வந்த ஒன்று தானே. ஸோ சாத்தான் வேதம் ஓதுகிறது. திமுகவுக்கு தான் அந்த பொது சொத்துக்களை சேதப்படுத்துவதில் மிகப்பெரிய அனுபவமாச்சே. அதனால் அதை நீங்கள் விஜய்க்கு சொல்லுவேன்னா, நாங்கள் ஒரு நடுநிலையாளர்கள், நாங்கள் பார்க்கும்போது பார்க்குறோம் அவங்க இது பண்ணுறாங்கன்னா, அவங்க சின்ன இளைஞர்கள் வந்தால் உதிப்பான், இது பண்ணுவான், அந்த சேட்டை இளைஞர்களுடைய சேட்டை இருக்கும், அவ்வளோதான். எதையும் திருட மாட்டான், யாரையும் போய் அடிக்க மாட்டான். இதுவரை நடந்த இதில் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கவில்லை. பணத்தெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் போடுற கண்டிஷன் இது எல்லாத்தையும் ஏதோ அனுமதி கொடுத்தீங்க, அதுவே பெரிய விஷயம். அதனால் ஃபுல்லாக கேமரா வச்சிடணுன்ட்டாங்க, செக்யூரிட்டி கேமரா வச்சிடும். நீங்கள் சொல்லலைனாலும் வச்சிருவாங்களே. அவங்களுக்கு கரூர் அனுபவத்தில் அப்போவே கேமராலாம் வச்சுட்டாங்க. அதனால் இதுலேயும் வந்து கேமரா ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. அவர்கள் பாதுகாப்புக்காகவே அதை வைப்பாங்க, யார் யார் உள்ளே வர்றீங்க அப்படின்லாம் பாதுகாப்புக்கு. அதனால் இவ்வளோ கண்டிஷன் போட்டிருக்காங்க. நாளைக்கு மாநாடு ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த மாநாடு ஒழுங்காக நடக்கணும். ஏன்னா இப்போ பாண்டிச்சேரியில் நடந்ததில் ஐயாயிரம் பேர் தான் விட்டாங்க. இதில் இதெல்லாம் இல்லை, எத்தனை பேர்னாலும் வரலான்னு விட்டாச்சு. அதனால் லட்சக்கணக்கான பேர் காசு கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம, ஆயிரரூவா கொடுக்காம, டாஸ்மாக் இது கொடுக்காம கூட்டிகிட்டு வருவாங்க. தானாக வந்துடும் இளைஞர்கள். அதனால் நீங்கள் ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட போவதில்லை. அது மாநாடு இப்போவே சொல்லிடுறேன், டிசிப்ளினாக நடக்கும், நிறையா கூட்டமும் வரும். வாடகைக்கு வர கூட்டம் இல்லை, எனது இதுவாக தானாக வரும் கூட்டம் நிச்சயம் வரும். அதனால் விஜய் மாநாடு வந்து நாளைக்கு நடைபெறப்போகுது. நாளைக்கு செய்திகளில் அந்த மாநாட்டை பற்றின விஷயங்களை சொல்லலாம். இப்போ அனுமதி கொடுத்ததை பற்றி மட்டும்தான் இங்கே பேசுகிறோம். நாளைக்கு விரிவான முறையில் மாநாடை பற்றி பேசலாம் அப்படிங்கிறது முதல் கருத்து. அடுத்தது ஒரு பிரச்சனை பெருசாக பேசப்படுது. இந்த நூறு நாள் திட்டம்னு கொண்டு வந்தாங்க, நூறு நாள் வேலை திட்டம். அது மத்திய அரசாங்கமாக கொண்டு வந்தாங்க. அதுக்கு மகாத்மா காந்தி பேர் வச்சுருந்தாங்க.
அதை வந்து இப்போ மாற்றிட்டாங்க bjp அரசாங்கம். மாற்றிட்டு வேறு பேர் வச்சுருக்காங்க, அது ஹிந்தி பேர் ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க, மத்திய அரசாங்கத்தோட திட்டம். அப்போ காங்கிரஸ்காரங்க பூரா குதிக்கிறாங்க, எப்படிடா நீ வந்து மகாத்மா காந்தியை வந்து நீ எப்படிடா அவமதிச்ச? சிதம்பரம் ரொம்ப குதிக்கிறார், மகாத்மா காந்தி பேரை மாற்றுறீங்களே நீங்கள் எல்லாம் உங்களை என்ன பண்ணுறதுங்கிறான் அப்படிங்கிறான். சரி, மகாத்மா காந்தி பேரை வந்து மாற்றினாங்க அப்படின்னா சரி, நீங்கள்லாம் கண்டனம் தெரிவிக்கிறீங்க காங்கிரஸ். மகாத்மா காந்தியை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா காங்கிரஸுக்கு? சொல்கிறேன், கதை சொல்கிறேன் கேளுங்க. மகாத்மா காந்தியை பற்றி கருணாநிதி புஸ்தகம் எழுதினார். மிக மிக கேவலமாக அவர் விமர்சித்து புஸ்தகம் எழுதினார். அப்போ காங்கிரஸ்காரங்க பூரா கருணாநிதி அவர்களை அடித்து அப்படியே அவர் இறந்து போயிட்டாருன்னு நினச்சாங்க. பாண்டிச்சேரியில் போய் ரோட்டில் போட்டு போயிட்டாங்க. அப்படியே நினைவில்லாமல் இருந்தார் கருணாநிதி. ஏன்? காந்திஜியை மிக மோசமாக விமர்சித்தார். அப்படிப்பட்ட திமுகவுடன் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் மகாத்மா காந்தியை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு அது அடிப்படை தகுதி இருக்கா? காங்கிரஸ் உங்களை தான் கேட்குறேன், அடிப்படை தகுதி இருக்கா? அதுக்கு அடுத்த விஷயம், இன்னொரு விஷயம் முக்கியமானது, ஈவேரா கருணாநிதியை அவ்வளவு விமர்சித்தார். இவர்கள் பிராமணர்களின் பிரதிநிதி இவர் அப்படிங்கிற மாதிரி பிராமணர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்னு எல்லாம் பேசினார் ஈவேரா. ஆனால் அந்த ஈவேராவை குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டத்திட்ட போய் காங்கிரஸை போய் கூட்டணி வச்சுக்கிட்டு மகாத்மா காந்தியை நீங்கள் தான் அவமதிச்சிங்க ரொம்ப அதிகமாக. இப்போ மகாத்மா காந்தி சிலை எங்கள் மெரினா பீச்சில் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும், பல ஆண்டுகளாக இருக்குது. அதை வச்சதே கருணாநிதி அவர்கள் தான். இப்போ இவங்க ஆட்சியில் என்ன பண்ணாங்க, மெட்ரோ கொண்டு வரோம்னு சொல்லி சிலையை தூக்கிட்டாங்க. ஏன்னா லட்சக்கணக்கான பேர் வருவாங்க இதில் பீச்சில். நான் மெட்ரோ கொண்டு வரேன்னு கொண்டு போய் மியூசியத்தில் வச்சுட்டாங்க. உங்களுக்கு உண்மையிலேயே மகாத்மா காந்தி மேலே வந்து அக்கறை இருந்தால் திமுகவுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அங்கே போய் தூக்கி வைக்காமல் அதை வச்சுக்கிட்டு அது அதுக்கேற்றபடி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கணும். இப்போ எம்ஜிஆருக்கு என்ன பண்ணாங்கன்னா, சென்னையில் அண்ணா நகரில் அண்ணா ஆர்ச்னு ஒன்று இருந்தது, அதை எம்ஜிஆர் திறந்து வச்சார். அப்போ அதிமுககாரங்க என்ன பண்ணாங்க, அங்கே பாலம் வந்தது, அதை தூக்க வேண்டிய நிலைமை வந்தது. அதிமுககாரங்க என்ன, அது எம்ஜிஆர் திறந்து வைத்த பாலம், அதனால் இன்னும் ஒரு அதிக பணம் செலவானாலும் பரவாயில்ல, அந்த ஆர்ச் வளைவை வந்து தூக்காமல் பா பாலத்தை கட்டுங்கள்னாங்க. சில கோடிகளை செலவு பண்ணி அந்த பாலத்தை கா அந்த இது ஆர்ச்சை வளைவு அண்ணா நகர் வளைவை அப்படியே காப்பாற்றினாங்க. அப்போ அவங்களுக்கு எம்ஜிஆர் மேலே அவ்வளோ அக்கறை. உங்களுக்கு அவருக்கு அக்கறை இருந்திருந்தால் அங்கே பீச்சில் வந்து நீங்கள் வந்து ஒரு இதை தூக்கியிருக்கலாமா மகாத்மா காந்தி இதை? மாற்று வழி ஏதாச்சும் பண்ணி இந்த சிலையை காப்பாற்றிருக்கலாமே. சரி, சிலையை தூக்குனாலும் மிக முக்கியமான இடத்துல வச்சுருக்கலாமே. மியூசியத்தில் போய் வைக்கிறீங்களே, அங்கே ஒரு நாளைக்கு பத்து பேர் கூட வர மாட்டாங்களே. ஆமாம், கவர்னர் சொன்னார், திமுக வந்து காந்தி எப்படி அவமானப்படுத்துகிறீங்களான்னு என்னன்னு கேட்டார். ரெண்டு விஷயத்த சொன்னார். இந்த சில விஷயத்தையும் சொன்னார். மகாத்மா காந்திக்கு பிறந்த நாள் மியூசியத்தில் ஒரு ஓரத்தில் கொண்டாடினாங்க அவங்க. காந்தியை போய் சொன்னார், ஏன் காந்தி மண்டபம்னு ஒன்று கட்டியிருக்கீங்களே சென்னையில், அவர் பிறந்த நாளை காந்தி மண்டபத்தில் கொண்டாட வேண்டியதானே, ஏன் ஏன் போய் மியூசியத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன இடத்துல கொண்டாடுறீங்க, மகாத்மா காந்தியை இப்படி அவமதித்திருக்கிறீர்களேன்னு குரல் கொடுத்தாரு கவர்னர். அப்படி மகாத்மா காந்தியை அவமதித்தவர்களுக்கு அவர்களுடன் கூட்டணி வைக்கிறது காங்கிரஸ். அப்போ நீங்கள் பேசலாமா? நீங்கள் மகாத்மா காந்தியை பற்றி பேசலாமா? உங்களுக்கு தகுதி இருக்கா? ஆக எந்த கருணாநிதி அவரை வந்து வசைபாடினாரோ அவரோடய போயிட்டு இருபது சீட்டு இருபத்தஞ்சி சீட்டு அப்படின்னு வாங்கிட்டு கூட்டணி சேர்றாருங்க காங்கிரஸ் ஆளுங்க. உங்ககிட்ட போய் நீங்கள் நமக்கான இவரை பற்றி மகாத்மா காந்தி பேசுகிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இருக்கா? அதுதான். ரெண்டாவது, மகாத்மா காந்தி பேரை எடுத்துட்டீங்கன்னு சொல்கிறீங்க. மகாத்மா காந்தி வந்து அவர் ஒரு மகாத்மா. ஏன்னா நாட்டுக்காக நிறையா சுதந்திர போராட்டத்துக்காக நிறைய அவர் வந்து பாடுபட்டிருக்காரு. இவர் வந்துக்கிட்டு நேதாஜி மகாத்மா காந்தியை என்னுடைய சீனியர் அவர் அப்படின்னு அவர் என்ன பேசினாலும் அதுக்கு மரியாதை கொடுப்பார். ஹிட்லரை போய் பார்க்கும்போது மகாத்மா காந்தி மகாத்மா காந்தியில் நேதாஜி இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது ஜெர்மனியுடைய ஆதரவு வேணும்னு ஹிட்லரை போய் பார்க்கும்போது ஹிட்லர் கண்டபடி திட்டுறாரு மகாத்மா காந்தியை. உன்னுடைய காந்தி வந்து என்ன இந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்கிறாரு, வெள்ளைக்காரனோட போயிட்டு அஹிம்சா அப்படி இப்படின்னு நடத்திக்கிட்டு இருக்காரு, அவன் மோசமானவன் தெரியுமா, ஆளுகளையே கொலை பண்ணிடுவான், அவனை போய் அடிக்காமல் அவங்ககிட்ட போய் மகாத்மா அவ நான் வந்து இது வந்து ஒத்துழையாமை இயக்கம் நடத்துவேன், அமைதி போராட்டம் நடத்துவேன்னு சொல்லி அவன்கிட்ட போய் அவன் துப்பாக்கி வச்சிருக்கிறவன்கிட்ட போய் அம்மா அஹிம்சாவை பற்றி பேசலாமான்னு அவ்வளவு தாக்கி சொன்னார். யார்? ஹிட்லரு. அப்போ இவர் என்ன சொன்னார்னா, நம்ம நேதாஜி ஒரே வார்த்தை சொன்னார், சார் நீங்கள் காந்தியை பற்றி பேசுகிறதுனா நான் உங்கள்கிட்ட பேச விரும்பலை, அவர் என்னுடைய சீனியர், அவரை நீங்கள் மரியாதை குறைவாக பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ட்டு வெளியில் வந்தார். இது சரித்திரம், இதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. அப்படி வந்த முறை வந்து நேதாஜியை கோஸ்லே கமிஷனில் ஆதாரப்பூர்வமாக நிறைய பேர் வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்காளத்தில் இருந்த விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷனில் இருந்த ஒரு உயர் போலீஸ் அதிகாரி தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்திருக்கிறார். அதில் வந்துக்கிட்டு மௌலானா அலி ஆசாத் அப்படிங்கிற ஒரு பெரிய காங்கிரஸ் தலைவர், அவர்கிட்ட நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கும்போது வெள்ளைக்காரன் கேட்ட முதல் கண்டிஷன், நேதாஜி உயிரோடு வந்தால் என்னை பிடித்து கொடுங்கள், அப்படி இப்போ பிடித்து கொடுப்போம்னு உறுதிமொழி கேட்டான். இது இந்தியாவில் இருக்கும் யாருக்கும் தெரியாது. அந்த உறுதிமொழியில் கையெழுத்து போட்ட பாவி நான். அது இதில் கோஸ்லே கமிஷனில் பதிவாயிருக்கு. நான் மட்டும் அந்த தப்பை பண்ணலை, மகாத்மா காந்தி, நேரு, நான் மூணு பேரும் அதில் கையெழுத்து போட்டேன். அந்த காலகட்டத்தில் கோஸ்லே கமிஷனில் இது வெளியில் வந்தது, இன்னும் ஆதாரம் இருக்குது. அப்போ காந்தி மகாத்மாவாக இருந்தாலும் அவரும் சில அரசியல் தவறுகளை செய்தார்.
அதனால் அவர் செய்த மிகப்பெரிய தவறில் நம்பிக்கை துரோகம் அந்த இதில் கையெழுத்து போட்டது. அதுக்கான விஷயங்கள் எல்லாம் அங்கே இருக்குது. அந்த கடிதத்தையே இங்கே கிழிச்சிட்டாங்க. இது பிரிட்டிஷில் வந்து மியூசி இதில் வந்துக்கிட்டு ஆர்ச்சைவ்ஸில் பேர், ரெக்கார்டு பீரோ, அங்கே வந்து இந்த கடிதங்களுக்கான ஆதாரம், இந்த அஃபிடவிட் அதுக்கான ஆதாரங்கள்லாம் அங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ கிடைச்ச சான்று. ஸோ அவர் வந்து மகாத்மா, பெரிய மகாத்மாவாக இருந்தாலும் அவர் செய்த தவறுகளும் உண்டு. ஏன்னா அவர் சாதாரண மனிதர். அதனால தான் my to சத்திய சோதனைங்கிற புத்தகத்தெல்லாம் அவர் செஞ்ச தப்பையே எழுதினார். அதில் இது ஒரு பெரிய மாபெரும் நம்பிக்கை துரோகம். நேருவும் மகாத்மா காந்தியும் மௌலானா அலி ஆசாத்தும் கையெழுத்து போட்டு கொடுத்தது. அதுக்கப்புறம் இதை விட முக்கியமானது, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுதந்திர இந்தியாவில் பிறந்தீங்க. இன்றைக்கி இருக்கிறவங்க அந்த சுதந்திர டைமில் பிறந்தவங்க யாரும் இருக்க மாட்டேங்க. நானே பிறக்கல, நானே சுதந்திரம் அடைஞ்சு ரொம்ப நாள் கழித்து தான் பிறந்தேன். ஆனால் நாங்கள் ஒரு இந்திய வரலாற்றை வந்து படிக்காதவர்களுக்கு இது தெரியாது. இந்தியா சுதந்திரமாகும் போது ரெண்டாக பிரிகிறது, பாகிஸ்தான் இந்தியான்னு. அப்போ ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தில் இந்தியா பாகிஸ்தானுக்கு எழுபத்தைந்து கோடி கொடுக்கணும் அப்படின்னு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தை வந்து போட்டு இருக்கும்போது இருபது கோடி ரூபாய் நேரு கொடுத்துட்டார். இருபது கோடி ரூபாய், மீதி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுக்கணும். அந்த நேரத்தில் ஒப்பந்தத்தை மீறி காஷ்மீரில் வந்து உள்ளே பூந்துட்டாங்க பாகிஸ்தான். இன்றைக்கி பிஓகேன்னு இருக்க பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர், அன்னைக்கு தான் பாகிஸ்தான் சுதந்திரம் அடைஞ்ச உடனே ஒப்பந்தத்தை மீறி உள்ளே ப இதை போய் பிடிச்சிட்டாங்க. அப்போ நேரு என்ன சொன்னார், ஒப்பந்தத்தை மீறி எங்கள் காஷ்மீருக்குள்ளே பாகிஸ்தான் வந்து கைப்பற்றிட்டீங்க, அதனால் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மீதி ஐம்பத்தஞ்சு கோடியை கொடுக்க முடியாது அப்படின்னு நிறுத்தினார். அப்போ காந்தி என்ன பண்ணார், உண்ணாவிரதம் இருந்தார் நேருவுக்கு எதிராக. என்னென்னா அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஐம்பத்தஞ்சு கோடியை கொடுன்னார். இந்தியாவே கொதிச்சு எழுந்தது. மகாத்மா காந்தி என்ன இப்படி பண்ணுறாரு, பாகிஸ்தானை ஆக்கிரமிச்சிட்டானே அவன், அப்போ இந்த ஐம்பத்தஞ்சு கோடியை கொடுக்காம இருந்தால் தானே பாகிஸ்தான் வந்து அங்கேருந்து வெளியில் போவான், காஷ்மீர் முழுவாதான் நமக்கு வரும் அப்படிங்கிறதுல இந்தியா முழுவதும் கொதித்து எழுந்தது. ஆனால் ரொம்ப பேர் வந்து மகாத்மா காந்தி சாவும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன்னு உண்ணாவிரதம் இருந்தார். நேரு வேறு வழி இல்லை, நேருவுக்கு அது பிடிக்கவே இல்லை. வேறு வழி இல்லாமல் காந்திக்கு மரியாதை கொடுக்கணுமேங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அந்த ஐம்பத்தஞ்சு கோடியை கொடுத்தார். இன்று வரை பாகிஸ்தான் பாகிஸ்தான் வசம்தான் அந்த காஷ்மீரின் ஒரு பகுதி இருக்கிறது. அது அப்படி இருக்கிறதுனா அதுக்கு அவங்க தலைவர்கள் செய்த தவறு. மகாத்மா நல்லவர் தான், நாட்டு சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர் தான். ஆனால் அவர் செய்த தவறுகளையும் பேசணும்ல. இது பேச அதனால் bjp அந்த பேரை எடுத்தது நமக்கு உடன்பாடு இல்லை, வச்ச பேரை எடுக்கக்கூடாது. அவரும் மிகப்பெரிய தியாகத்தை பண்ணவர் தான்.
அங்கேருந்து வக்கீல் வேலையெல்லாம் விட்டுட்டு, கோட்டு போட்டதெல்லாம் விட்டுட்டு ஆப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்தார் சுதந்திரத்துக்காக. அவருடைய கான்ட்ரிபியூஷனை மறக்கக்கூடாது. பேர் எடுத்ததில் உடன்பாடு இல்லை. ஆனால் அதற்காக மகாத்மா காந்தி மிக முற்றிலும் மிகப்பெரிய தூய்மையானவர், அவர் தவறை செய்யவில்லை என்ற வாதத்தை சரித்திரத்தை படித்தவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத இந்த மகாத்மா காந்தி பேரை மாற்றினதில் நம்ம கருத்தாக. அதான் காங்கிரஸ்காரன் நீ என்னைக்கு திமுகவோட போய் கூட்டணி சேர்ந்தையோ முடிஞ்சு போச்சு. மகாத்மா காந்தி இதை பேசாத, மகாத்மா காந்தியை பற்றி அவர்கள் பேசாததா, அதை பற்றி பேசாதீங்க, உங்களுக்கு அந்த தகுதி இல்லை அப்படிங்கிறது நம்முடைய அடுத்த கட்ட கருத்து.